ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to your favourite show Azhaikalam Samaikalam. ஒவ்வொரு நாளும் பல பேர் கால் பண்ணி பல இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்றைக்கும் பல இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு மூன்று எட்டு. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்காக ஷெஃப் பிரகாஷ் வந்திருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் ஷெஃப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன் ஷெஃப்.
ஓகே.
வழக்கம் போகிற கீரை பற்றி தான் பேசிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு என்ன கீரை சொல்ல போறீங்க?
ஆமாம், அது வந்து உங்கள்கிட்ட தான் நான் கேட்க போகிறேன். இன்றைக்கி வந்து என்ன சொல்ல போகிறேன் கொஞ்சம் கண்டுபிடிங்களேன். இ- இது வந்து நம்ம எபிசோடு ஆரம்பித்தோம்ல, அப்போ ஃபஸ்ட்டு டாப்பிக்காக நம்ம இதை வச்சுருந்தோம்.
கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் டாபிக் அந்த அளவுக்குல எனக்கு மூளை வேலை செய்ய நூறு எபிசோட் போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி நான் போயிட்டு எப்படி யோசிக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
அது ஆனால் நீங்கள் இதை இதை கூட ஒன்று சொல்லியிருக்கீங்க, எப்படின்னா நிறைய நேர்கள் இதை வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்ட்டு. இன்னொரு குழு வேறு உங்களுக்கு கொடுத்துட்டேன், ரெண்டு குழு கொடுத்துட்டேன்.
நிறைய நேர்கள் ஜென்ரலாக கேட்குறது பிரியாணி தான் கேட்பாங்க.
கரெக்ட்.
ஓகே,
பிரியாணியில் கீரை எப்படி பண்ணுறது, அதாவது கீரை பிரியாணி எப்படி பண்ணுறது.
கீரை பிரியாணியா? இது என்ன வித்தியாசமான விஷயமா இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஏன்னா நான் நான்வெஜ்ஜு நான் நிறைய பேருக்கு, அதாவது நிறைய வாட்டி சொல்லிட்டேன், நான்வெஜ் வெஜிடேரியனில் இன்னும் கொஞ்சம் காலத்தில் ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கீரை பிரியாணி வெஜிடே வெஜிடேரியன்லேயும், அதாவது வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்ப வந்து ஒரு டிப்ஸாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பார்த்தா ஓ இப்படி கூட செய்யலாமா பிரியாணியா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். என்ன பிரியாணி நம்ம செய்ய போகிறோம்னா மணத்த தக்காளி கீரை பிரியாணி. அதுதான் அந்த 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 கீரையை வச்சு செய்ய போகிறோம். இதில் எக்ஸ்ட்ரா நான் வந்து ரெண்டு விஷயம் தான் சேர்க்க போகிறேன். ஒரு விஷயம் வந்து தேங்காய் பால், இன்னொரு விஷயம் வந்து இஞ்சி பூண்டு. அது நம்ம எப்பயுமே நான் நான்வெஜ்ஜில் சேர்க்குறது தான், இதில் நான் சேர்க்க போகிறேன். இது வெஜிடேரியன் பிரியாணியில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இந்த பிரியாணி நீங்கள் செஞ்சு பாருங்கள் வீட்டில், ரொம்ப புதுசாக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். எப்படின்னா மணத்தக்காளி கீரை வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வந்துட்டு அது தனித்தனியாக அந்த இலையை மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு கழுவிட்டு நம்ம எப்பொழுதும் பிரியாணி எப்படி செய்வோம் அதே மாதிரி தான் இதில் வந்து மணத்த தக்காளி கீரை மட்டும் கொஞ்சம் கசக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுதான் மருந்து. கீரைன்னா கசக்க தான் செய்யும், ஆனால் ரொம்ப சத்தும் கூட. அப்படி நினைக்கிறவங்க இதில் என்ன பண்ணிக்கோங்க, முளைக்கீரையை ஆட் பண்ணிக்கோங்க. மணத்த தக்காளி கீரையும் சரி முளைக்கீரையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறேன். மணத்தக்காளி கீரை க்ளீன் பண்ணி வச்சுருக்கீங்க. நம்ம பிரியாணிக்கு எப்படி செய்கிறோமோ அதே மெத்தட் தான். இதில் வந்து நான் இன்னும் அந்த ரெண்டு விஷயம் நான் ஆட் பண்ண போகிறேன்னு சொன்னேன்னா, இன்னொரு விஷயம் வந்து சோம்பு, இன்னொரு விஷயம் வந்து தேங்காய் பால். இது ரெண்டு மட்டும்தான். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டதுக்கப்புறம் சோம்பு தாளிங்க. சோம்பு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிட்டா எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கிடைக்கும். நம்ம பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு வரும். சின்ன வெங்காயத்தில் போட்டு கட் பண்ணிக்கங்க. இப்போ ஒரு பாத்திரம், எண்ணெய், சோம்பு, அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் கட் பண்ணுது, இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா தக்காளி, காரத்துக்கு வந்து பச்சை மிளகா, சிவப்பு மிளகாத்தூள் போடக்கூடாது, தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா தயிர், இதெல்லாம் போட்டு அதில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறமா அந்த மணத்தக்காளி கீரை தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் முளைக்கீரையும் நல்லா நைஸாக கட் பண்ணி அதுவும் இது கூட சேர்த்துக்கலாம். அதெல்லாம் இதில் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு தண்ணி ஊற்றுவீங்க பாருங்கள். இப்போ ஒரு ஒரு கிளாஸ் அரிசினா ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுவீங்களா, அதில் அரை கிளாஸ் வந்து தேங்காய் பால், அதுக்கு மேலே ஒரு தண்ணி ஊற்றிங்க, ஒரு கிளாஸ் ஆகிடும். அந்த கிளாஸ் அந்த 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 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. அதுக்கப்புறம் சாதாரண கிளாஸ் ஒரு கிளாஸ் வாட்டர், இதை ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. மேலே அந்த நல்லா கொதித்து அந்த பச்சை வேகமாக போயிடும். அதுக்கப்புறமா அரிசியை போடுங்க. எப்பொழுதும் போல் நம்ம பிரியாணிக்கு எப்படி அந்த ரைஸ் நல்லா திக்காக வரும். திக்காக வந்ததுக்கப்புறமா நம்ம அந்த குக்கரை மூடிட்டோ இல்லை சாதாரண பாத்திரம் வெயிட் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தை நல்லா வெயிட் வச்சுன்னா அந்த ஆவியெல்லாம் வெளியில் போகாமல் இருக்கும் பாருங்க. அதே மாதிரியே செய்யுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே ஷெஃப், ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி சொல்லியிருக்கீங்க. பிரியாணி சாப்பிட்றவங்களுக்குலாம் இது ஒரு வித்தியாசமான பிரியாணி ரெசிபியாக இருக்கும்.
கண்டிப்பாக.
தொடர்ந்து ஃபர்ஸ்ட் காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ, வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
தஞ்சாவூர்லேருந்து பேசுகிறேங்க, மேகலா பேர்.
ஓகேம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும். என்ன சமையல் இன்னைக்கு வீட்டில்?
முறுக்கு எப்படி பண்ணுறது? வெள்ளையா பச்சரிசிலையே புழுங்கரிசியில் ரெண்டு இதுலேயும் எப்படி பண்ணுவாங்கன்னு, வெள்ளையாக வரணும், சாஃப்டாகவும் இருக்கணும்.
ஓகே, வெள்ளை தேங்காய் பால் முறுக்குன்னு சொல்ற மாதிரி வெள்ளை கலர் முறுக்கு கேட்டிருக்காங்க ஷெஃப்.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்புறம் சீடையும் எப்படி பண்ணுறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
வணக்கம்மா,
ஹலோ, வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோங்க சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும். சொல்லுங்கம்மா, உங்களுக்கு முறுக்கு வெள்ளையாக வரணும்.
முறுக்கும் சீடையும் சொல்லுங்களேன். முறுக்கு வெள்ளையாக வரணும், சாஃப்டாக வரணும், என்ன அளவு போடலாம் அரிசி?
சரிம்மா.
அது.
அடுத்தது சீடைங்களா? சரி, ஓகே. நம்ம இப்போ சொல்லுவோம். நம்ம முறுக்கு பற்றி கேட்டிருக்கேன். முறுக்கு வெள்ளையாக வரணும்னா அதில் சேர்க்க வேண்டிய அந்த உளுந்து மட்டும்தாம்மா. இப்போ ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா, பச்சை அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஸ்பூனு உளுந்தை வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி அதை சேர்த்தாவே போதும். முறுக்கை ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா, அதாவது அந்த ரெண்டாவது இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்ணெயோட பதம் தான். மீடியமாக எண்ணெயை வச்சுட்டு, அதாவது மீடியம் சூட்டில் ஒரு இது போட்டு பாருங்கள், அந்த அந்த பதம் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். இதுதான் அளவு. ஒரு கிளாஸு அரிசி எடுத்திங்கன்னா, பச்சரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது பவுட்ரு வா பச்சரிசியை வாங்குறீங்க, நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணுறீங்க. ஈரமே இல்லாமல் முக்கியமாக அதுதான் கவனிக்கணும். இன்னொரு விஷயம், உளுந்து வறுத்து எடுத்துட்டு பவுட்ரு பண்ணிக்கணும். அதையும் அதுலேருந்து ரெண்டு ஸ்பூன் போடுதுங்க. ஒரு கிளாஸ் அரிசி மாவு விடுங்க, ரெண்டு கிளா ரெண்டு ஸ்பூன் வந்து உளுந்து பவுட்ரு. அந்த உளுந்து வறுத்த உளுந்து இருக்குல்ல, அது கொஞ்சமாக வந்து அந்த ஜீரகம், ஆமாம் ஓமம், அது கொஞ்சம் போடுங்க. கொஞ்சோண்டு பட்டர் போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குமா. முறுக்குக்கு அந்த பட்டர் மட்டும் போடுங்க. பட்டர் இல்லாதவங்க நெய் கூட உருக்கி போட்டுக்கலாம். அந்த மாவுல நல்லா பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சிட்டு அதில் தெரியக்கூடாது, கொஞ்சம் டைம் எடுக்கும். அது நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா சுடு தண்ணி கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சமாக அந்த தண்ணியை ஊற்றி உங்கள் கையாலே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அச்சு நம்ம முறுக்கில் எப்படி போடுவோமோ அந்த முறுக்கு அச்சில் எப்படி போடுவோமோ அதேமாதிரி போட்டுடுங்க. ரொம்ப சூப்பராகவே வரும்.
ஓகே, ஒரு இன்ட்ரெஸ்டிங் முறுக்கு ரெசிபி சொல்லியிருக்காங்க. நீங்கள் கேட்ட மாதிரி வெள்ளை கலரில் வரக்கூடிய முறுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ, ஹாய், லைன்ல தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். இது Azhaikalam Samaikalam.
நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் உடுத்தியிருக்க சாரி சூப்பராக இருக்கு.
அப்படியா, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. முதல்ல உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. நாங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம்.
அப்படியா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என் பேர் வந்து ஆர் பார்வதி, ஆர் ரத்தனப்பிரியா. எங்கள் பொண்ணு எங்கள் பக்கத்தில் தான் இருக்காங்க.
அப்படியாம்மா, சரி சரிம்மா.
நாங்கள் வந்து தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டியிலேருந்து பேசுகிறோம்.
இன்னைக்கு என்ன ரெசிபி கேட்க? Okay okay, fine fine. இப்போ என்ன ரெசிபி கேட்க போறீங்கம்மா?
கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கணும்னு கேட்க போகிறேங்க மேடம்.
கருவாட்டு குழம்பு, அதுவும் ஆடி மாசம் அதுவும் கேட்டிருக்கீங்க. பல பேர் வீட்டில் வீக்கெண்ட்ல கருவாட்டு குழம்பும் கூழும் செய்வாங்க. அதுக்காகவே நீங்க ஸ்பெஷலா சொல்லணும் சார்.
ஆ சரிங்க மேடம்.
கண்டிப்பாக சொல்கிறேன். வணக்கம்மா.
சரி சார்.
வணக்கம்,
சார் வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும் சார். நாங்கள் உங்களை டெய்லி மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோம் சார்.
ரொம்ப சந்தோஷமா.
நல்லா இருக்கோம் சார்.
சொல்லுங்கம்மா, உங்களுக்கு வந்து இந்த கருவாட்டு குழம்பு புதுசாக ட்ரை பண்ணுறீங்களாம்மா?
ஆமாங்க சார், நான் எப்படி வச்சாலும் நல்லா இருக்க மாட்டேங்க சார்.
சரி சரி, தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க சார்.
சரி சரி, நான் தேங்காய் அரைச்சி ஊற்றாம தேங்காய் பாலில் எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன்.
ஆ சரிங்க சார்.
சரி ஓகே, கவனி கவனிங்க, நான் சொல்கிறேன்.
உங்கள் சார் நீங்கள் உங்கள் ப்ரோக்ராமை நாங்கள் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணுறதில்ல சார்.
ரொம்ப நன்றிம்மா, தொடர்ந்து பாருங்கள் சரிங்களா?
ஆ சரிங்க சார்.
சரி ஓகே, நான் நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் கவனிங்க.
ஆ சரிங்க சார். Thanks சார்.
சரி ஓகே, ஆ நன்றிம்மா. இப்போ வந்து தேங்காய் பால் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துங்க.
ஆ சரிங்க சார்.
அதாவது தேங்காய் நல்லா அரைச்சிட்டு அதை பால் எடுத்து வச்சிங்க, அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. குழம்பு செஞ்சோடனே லாஸ்ட்டாக ஊற்றிட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோ இனிப்பாகவும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் அந்த குழம்பு, இப்போ மீன் குழம்புலாம் பிடிச்சிருந்தா சில பேர் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு, அதாவது அதை டேஸ்ட் பண்ணுவாங்க. கொஞ்சம் எடு கூட எடுத்து கொஞ்சம் நேரம் கூட அந்த சூப்பு மாதிரி கூட குடிப்பாங்க. அந்த மாதிரி கூட இந்த கருவாட்டு குழம்பு குடி அதாவது குடிக்கலாம் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். ரொம்ப சிம்பிள் தான்மா. நம்ம வத்த குழம்புலாம் எப்படி பண்ண போகிறோம், கிட்டத்தட்ட அதே ஸ்டைலில் தான் வரும். தனியாத்தூள் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துப்போம், அவ்வளோதான். ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் போடுங்க. நல்லெண்ணெய் போட்டு சோம்பு தாளிச்சிங்க. அதுக்கப்புறமா வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் முழு பூண்டு போட்டுங்க. முழு பூண்டு அந்த வெ அந்த வெங்காயம் கூட சேர்த்து வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா தக்காளி, தக்காளி வந்து ஒரு உடச்சக்கல்லை இருக்குல்ல, அது கூட கொஞ்சம் சேர்த்து, அதாவது உடச்சக்கல்லை வறுத்துட்டு அதையும் இந்த தக்காளி கூட சேர்த்து அரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த தண்ணியாக போகிற அந்த இதுவே வராது. அதுவும் இது கூட சேர்த்துங்க. ரெண்டு ஸ்பூனு தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். இந்த பச்சை வேகம் போயிடும், நல்லா கொதிக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. நல்லா அந்த கருவாட்டு குழம்பு அந்த குழம்பு வந்துடும். அதுக்கப்புறமா இந்த தேங்காய் பால் நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை போடுங்க. ஒரு கொதி விடுங்க. கருவாடை அதாவது ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி இறக்க போகும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, ஒரு இன்ட்ரெஸ்டிங் கருவாட்டு குழம்பு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கம்மா. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது Azhaikalam Samaikalam.
Welcome back to the show Azhaikalam Samaikalam. பல இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் இன்னும் நிறைய பேர் கால் பண்ணி கேட்க காத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து அடுத்த நேர்கிட்டையும் பேசலாம். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
ஹலோ, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
பாக்கியலட்சுமி பேசுகிறேன், மரக்காணத்துலேருந்து கால் பண்ணுறேன் மேடம்.
ஓகே பாக்கியலட்சுமி, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு என்ன சமையல் வீட்ல?
சமையல் பண்ணுறது தக்காளி தொக்கு வச்சுட்டு சாதம் பண்ணியிருக்கேன்.
சரி சரி, ஓகே ஓகே ஃபைன். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்கம்மா?
எந்த சமையல் பண்ணாலும் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் ஃபைட் வந்துக்கிட்டே இருக்கு. இந்த வத்த குழம்பு வைக்கிறதுக்காக கொஞ்சம் டவுட்டு. அன்னைக்கு நான் பார்த்துட்டு இருக்கும்போது கரண்ட் போயிடுச்சு, அதனால கொஞ்சம் கேட்கலான்னு.
இது ஏதோ சமையல் ஃபைட் மாதிரி தெரியல, எது பண்ணாலும் ஃபைட்டுன்ற மாதிரி சொல்றீங்க. லக்ஷ்மி லைன்ல இருக்கீங்களா?
எது சாப்பிட்டாலும் குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ச்சே, இது உங்க சமையல் மேல பிரச்சனை கிடையாது, சாப்பிடுற அவர் மேலதான் பிரச்சனை.
என்ன சமைச்சாலும் பார்த்து ரசனையோடு சமைக்கிறேன், ஆனா குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ச்சே, இவ இப்படி குறை சொல்றாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு சமைக்கிறாங்க அவங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல இது சொல்கிறேன். வணக்கம்மா.
சார் இட்லி பொடிக்கும் கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
வணக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேங்க சார்.
சரி சரி. உ உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கும் உங்கள் வீட்டுக்காருக்கும் சண்டை வருதுங்களா?
ஆமாங்க சார்.
சரி சரி சரி.
சாதா ரசம் வச்சா கூட ஃபைட் பண்றாரு சார், நல்லா இல்லை டேஸ்ட்டுக்காகவே பிறந்தவர் மாதிரி இருக்காரு.
<laughs> அப்படிங்களா? சரி சரி. நான் இப்போ நான் வத்த குழம்பு சொல்கிறேன், இதை வச்சு அசத்துங்க, கண்டிப்பாக எதுவுமே சொல்ல மாட்டாங்க. சரிங்களா?
Okay sir.
சரி ஓகே, கவனிங்க, நான் சொல்கிறேன்.
Okay sir.
சரி ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து ஒரு சின்ன எனக்கு தெரிஞ்சதை நான் ஒரு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறேன்.
Okay.
ஆம்பளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா உப்பு உப்பு வந்து கரெக்டாக போட்டுட்டிங்கனாவே போதும், சமையலில் வேறு எந்த இதுவுமே இருக்காது. அந்த உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து போடுங்க. கடையில் போனால் சாப்பிடும்போது உப்பு கரெக்டாக இருக்குல்ல, அது ஒன்று மட்டும்தான் சரிப்படுத்திங்க, சரியாயிடும். வத்த குழம்பு வந்து ரொம்ப சிம்பிள் தான். அதில் வந்து அவங்க வந்து வெளியில் ஹோட்டலில் வேறு எங்கேயோ சாப்பிட்ருப்பாங்க போட்டிருக்கு, நல்லா திக்காக இருக்கும். நம்ம வீட்டில் கொஞ்சம் தண்ணியாக செஞ்சுருப்பீங்க, அதுதான் திக்னிக் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரும்பவும் நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளியை அரைச்சி சேர்த்துங்க. ஒரு நாலு தக்காளி அந்த அளவில் எடுத்துட்டு திக்காக அரைச்சிட்டு அதுலேயே மிளகாத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், புளியும் கொஞ்சம் கரைச்சி அதில் ஊற்றிட்டு புளி, உப்பு, உரப்பு எது கம்மியாக இருக்கோ அது மட்டும் சேர்த்துங்க அந்த தக்காளி அரைச்சதுல. அதுக்கப்புறமா இந்த சைடில் தாளிப்பு, நல்லெண்ணெய், கடுகு, ஜீரகம், வெந்தயம், சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம், உரிச்ச பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, அது நல்லா வதங்கிட்டு இந்த வெண்ணெய் இந்த எண்ணெயில் அதெல்லாம் நல்லா வதங்கிடணும். உங்களுக்கு என்ன வெஜிடபிள் வேணுமோ போட்டுங்க, வெண்டைக்காய் போட்டுங்க, எதுவும் கலந்து போட வேணாம். அதாவது ரெண்டு ரெண்டு காயாக போட்டுங்க. வெண்டைக்காய் கத்திரிக்காய் போட்டுக்கலாம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டுக்கலாம், இல்லை உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் கத்திரிக்காய் இந்த புளிக்குழம்புக்கு போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த மசாலாவை போடுங்க, நல்லா கொதிக்கட்டும், மேலே எண்ணெய் வந்துடும். அந்த டயத்தில் திக்காக வெள்ளையாக தேங்காய் திருவனதை நல்லா திக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அதை லாஸ்ட்டாக சேருங்க. லாஸ்ட்டாக சேர்த்து ஒரு கொதி விட்டிங்கன்னா நல்லா திக்காக ஹோட்டல்லையோ இல்லை கல்யாணத்துக்கு போனீங்கன்னா சாப்பிட்டீங்களோ எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும்.
இறக்க போகும்போது பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கம்மா.
ஓகேம்மா, thank you so much for calling. Chef சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உப்பு கரெக்டாக போட்டிங்கனாலே போதும், உங்கள் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்கான ஃபுட்டு கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்
இதையும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக இனிமேல் உங்கள் ஹஸ்பண்ட் உங்ககிட்ட சண்டையே போட மாட்டார் சமையல் விஷயத்தில். தொடர்ந்து அடுத்த காலர்கிட்டையும் பேசலாம். வணக்கம். ஹலோ, ஹாய், லைனில் தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். இது Azhaikalam Samaikalam. ஓகே, பல பேர் கால் பண்ணுறீங்க, கால் பண்ணிட்டு டிவி பார்த்து பேசுறீங்க. டிவி பார்த்து மட்டும் பேசாதீங்க. மோஸ்ட்லி வந்துட்டு ஃபோனை பார்த்து மட்டும் பேசுனீங்கனாலே போதும், உங்களுக்கு கிளியரான டவுட்லாம் கிளியர் ஆகும். ஷெஃப் கீரைகள் பற்றி பேசிட்டு இருக்கோம்.
ஆமாம்
டிஃப்ரெண்ட்டாக கீரை பிரியாணியே சொல்லிட்டீங்க, அதை தவிர்த்து வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான கீரை ரெசிபிஸ் ஏதாவது கைவசம் இருக்கா?
ஆமாம் கைவசம் நம்மள்ட்ட நிறையவே இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே சொல்கிறேன். உங்களுக்கு நான்வெஜ் பிடிக்கும்னு சொல்லியிருக்கீங்களா? நான்வெஜ்ஜில் கீரை சமைக்கலாமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம். தெரிஞ்சவங்க ஓகேன்னு இருக்குங்க, நான் அப்படின்னு ஓகேன்னு நினச்சிங்க. தெரியாதவங்க ஓ இப்படி கூட நம்ம குழந்தைங்களுக்கு செய்யலாமா, சில குழந்தைங்க வந்து எனக்கு வெஜிடேரியனாவே அவங்க வந்து வேணாம் அப்படின்றாங்க. கீரையில் நான்வெஜ் சேர்த்துக்கலாம். எப்படி சேர்த்துக்கணும்னா ஒரு சிம்பிளான ரெசிபி சொல்கிறேன். முளைக்கீரையும் சிக்கனையும் வச்சு எப்படி செய்யலாம். இது வந்து பொரியலாக செஞ்சிங்கன்னா தண்ணி ஊற்றக்கூடாது. எனக்கு வந்து கிரேவியாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, அது மட்டும்தான். ஒரு பாத்திரத்தில் எண் நல்லெண்ணெய் போட்டுங்க. நல்லெண்ணெய் போட்டு ஜீரகம் தாளிச்சிங்க. கடுகு ஜீர் தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு அரவை அது போட்டுங்க. கொஞ்சமாக தக்காளி, இதெல்லாம் அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா முளைக்கீரை நைஸாக கட் பண்ணது அதுவும் இது கூட போட்டுங்க. நல்லா வதக்கிடுங்க. காரத்துக்கு வந்து பச்சை மிளகா மட்டுமே போட்டா போட்டால் போதும். கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அந்த இதில் நல்லா வதங்கிட்டு கீரை ஒரு பத்து நிமிஷம் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா சிக்கன் ஒரு கால் கிலோ சிக்கன் வாங்குறீங்கன்னா அந்த சிக்கனை நல்லா இந்த கீரை செய்யும்போது சிக்கனை வந்து கட் பண்ணும்போது கொஞ்சம் சின்ன பீஸாக கட் பண்ணுங்க. நம்ம சிக்ஸ்டி ஃபைவ்க்கெலாம் எப்படி இருக்குமோ அந்த அளவில் கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த கீரை அந்த சிக்கன் கூட சீக்கிரமாக சேர்ந்து அந்த உரப்பு அந்த கீரையோட சத்தெல்லாம் சேர்ந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சிக்கனையும் சேர்த்துங்க. ஒரு ஸ்பூனு தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா போடுறோம், அவ்வளவுதான், வேறு எதுவுமே கிடையாது. நல்லா பெரட்டுறீங்கன்னா அந்த த அந்த சிக்கனில் உள்ள தண்ணி அந்த இதில் இறங்கி நல்ல ஒரு கிரேவி மாதிரிக்கே வரும். பத்தலை அப்படின்னா தேங்காய் பேஸ்ட் வந்து அரைச்சி அதில், அதாவது தேங்காய் அரவை வந்து அரைச்சி போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காலர்கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேம்.
சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஆ க என் பேர் ஜெயலட்சுமி மேம், கரூர்லேருந்து பேசுகிறோங்க மேம். எப்படி இருக்கீங்க மேம்?
ஓகே, நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க மேம். உங்கள் ப்ரோக்ராம்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க மேம்.
ஓகேம்மா, இப்போ என்ன? அப்படியா?
டெய்லியும் பார்த்துட்ருக்குறோம்
Thank you so மச்மா. என்ன ரெசிபி கேட்க போறீங்க?
மேம். எனக்கு ஜாங்கிரி எப்படி பண்ணணும்னு சாரை கேட்கணும்.
ஓகே
அப்புறம் நிலக்கடலை சட்னி எப்படி பண்ணணும்னு கேட்கணுங்க மேம். நேற்று எங்கள் பொண்ணு செஞ்சு நல்லாவே இல்லைங்க மேம் நிலக்கடலை சட்னி.
ஓகேம்மா, தொடர்ந்து பேசலாம்.
வணக்கம்மா.
ஆ ஓகே. வணக்கம் சார், எப்படிங்க சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார்.
சரிம்மா சரிம்மா.
சார் ஜாங்கிரி எனக்கு எப்படி செய்யணும்னு கேட்கணுங்க சார்.
நான் உங்களுக்கு வந்து
ரொம்ப நாளாக நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேங்க சார்.
ஜாங்கிரிங்களா? சரிம்மா, நான் சொல்கிறேன்.
என்னங்க சார்?
நான் சொல்கிறேன், நீங்கள் கவனிங்கம்மா.
சார். ஆ அப்புறம் நிலக்கடலை சட்னி எனக்கு எப்படி செய்யணும்னு சொல்லுங்கள் சார். இட்லி தோசைக்கு சா சாதத்துக்கு தொட்டுக்கிற மாதிரிங்க சார்.
சரிம்மா சரிம்மா. ஃபஸ்ட்டு நான் நிலக்கடலை சட்னி சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் ஜாங்கிரியை சுருக்கமாக சொல்லிடுறேன். அது ரொம்ப பெருசு, இப்படி செஞ்சிங்கன்னா ஜாங்கிரி வரும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, ஓகே. நிலக்கடலை ரொம்ப சிம்பிள். ஃப்ரை பண்ணி வாங்கினீங்கன்னு வச்சுங்களேன், அதை அப்படியே மிக்சியில் போடுங்க. எவ்வளோ ஒரு இப்போ நூறு கிராம் இல்லை நூற்றம்பது கிராம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நிலக்கடலை ஃப்ரை பண்ணது, அதாவது கடையில் வேர்க்கடலை விற்பாங்களே அது சொல்கிறேன். வாங்கிட்டு வந்தோடனே பச்சையாக இருந்துச்சுன்னா எண்ணெயில் போட்டு வதக்கிக்கணும். ஃப்ரை பண்ணி இருந்துச்சுன்னா அதை அப்படியே வாங்கிட்டு வந்துட்டு மிக்சியில் போடுங்க. பூண்டு, கொஞ்சமாக புளி, காஞ்ச மிளகா, வேணும்னா தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கலனாலும் பரவாயில்ல, தேவைப்பட்டுச்சுன்னா சொல்கிறேன். இது இதை அரைக்கும் போது நல்லா திக்னிக் ஏஜென்ட் வரும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு திக்காக எடுத்துங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ, வே இந்த வேர்க்கடலை சட்னி எவ்வளோ தண்ணியாக சேர்த்துக்கிறீங்களோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் தான். திக்காக சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தேங்காய் சட்னி இருக்கும் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இதுதான் அல இப்படி இப்படி தான் செய்யணும். அதாவது வேர்க்கடலை கொஞ்சமாக பூண்டு, புளிப்புக்கு வந்து கொஞ்சமாக புளி, அதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து சிவப்பு மிளகா, கொஞ்சமாக தண்ணி, உப்பு போட்டுங்க, நல்லா அரைச்சிருங்க. தாளிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லெண்ணெயில் கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கருவேப்பில்லை, காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள் தாளிச்சிட்டு இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி வேணாலும் ஜாங்கிரி கேட்டுறாங்க. ஜாங்கிரி வந்து கொஞ்சம் ஸ்வீட் வந்து இது கொஞ்சம் க அதாவது மைதா மாவில் செய்யக்கூடியது மாதிரி. இது மைதா மாவில் கொஞ்சமாக சோடாப்பு, இந்த உப்பு, சுகர்லாம் போட்டு ஒரு நாள் முன்னாடியே அதை புளிக்க வைக்கணும். புளிச்சாதான் இது நீங்கள் புளிஞ்சும் போது அடுப்பில் அந்த இதில் நம்ம முறுக்கெல்லாம் எப்படி புளிவோம் அந்த மாதிரி புளியும் போது புளிச்சிருக்கும் போது அதை ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பாக இருக்கும். அதுக்கப்புறம் ஜீரா பாகில் போட்டு எடுத்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, thank you so much for calling. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்ட பேசும்போது சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இதை Azhaikalam Samaikalam. Once again welcome back to the show Azhaikalam Samaikalam. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்க கூப்பிடுறீங்க?
ஹலோ
சொல்லுங்க சார், உங்க பேர் என்னன்னு கேட்டேன்.
ஆ சார் வணக்கம், நாமகிரிப்பேட்டிலேருந்து பேசுகிறேன் சார். பிரகாஷ் சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா சார்?
ஆ நல்லா இருக்கும். சொல்லுங்க, என்ன ரெசிபி வேணும் உங்களுக்கு?
ஏ சார் இல்லை, இந்த பிரியாணி சம்மந்தமாக கொஞ்சம் கேட்கணுங்க மேடம். அதுக்காக தான் சார்கிட்ட கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க பார்க்குறேன்
ஓகே, தாராளமா பேசலாம் சார் கிட்ட.
வணக்கம்,
சார். சார் வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
சார் நலமா இருக்குங்க சார். நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன். சொல்லுங்க.
ஏ உங்களை பார்த்தாவே ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆயிருது, ஒரு இம்ப்ரெஸ் ஆயிருக்குங்க சார். ரொம்ப நன்றி சார். உங்களோட தொடர்பு கொண்டு ரெண்டாவது தடவை பேசுகிறேங்க சார்.
அப்படிங்களா? ஏற்கனவே பேசியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் சார். இந்த பிரியாணி எவ்வளோ கேட்டாலும் வந்து அந்த சரியான ஒரு அளவு முறை தெரிய மாட்டேது. அந்த ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா சார், எங்கேருந்து பார்த்தாலும் அதனுடைய ஒரு வாசனை ஸ்மெல்லு நல்லா போகணுங்கிறதுக்காக கொஞ்சம் சொல்லுங்கள் சார், அது எப்படி பண்ணணுன்ட்டு.
என்ன என்ன இன்னொரு வாட்டி சொல்லிருங்க உங்களுடைய சந்தேகம்.
சார்?
என்ன என்ன சந்தேகம் எனக்கு புரியல சரியா.
ஏ இது இப்போ ஏதோ தவறு சரியா பிரியாணி செய்யறதுக்கு சரியான அளவு முறை ஒரு கிலோவுக்கு எவ்வளோ சார் ஆனியனு இஞ்சி பூண்டு எல்லாம் கொடுக்கலாங்க சார்?
சரி சரி சரி, நீங்கள் பேச்சுலருங்களா?
ஆமாங்க சார்.
சரி சரி, நான் சொல்கிறேன், நீங்கள் கவனிங்க, சரிங்களா?
சரிங்க சார்.
சரி, ஓகே.
சார்.
பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பிரியாணி கேட்டிருக்காங்க. ஒரு கிலோ பிரியாணி நீங்கள் என்ன அரிசி வாங்குறீங்கன்னு தெரியல, ரேட்டு கூட சொல்லியிருந்தீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரிக்கே சொல்லியிருப்பேன். ஏன்னா அரிசிக்கு தே தகுந்த ரேட்டு மாதிரிக்கே அரிசியோட அதாவது குவாலிட்டி அதிகமாக இருக்கும். நல்ல குவாலிட்டி அரிசி அப்படின்னா ஒரு குத்து மதிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். நல்ல குவாலிட்டி அரிசினா ஒன்றுக்கு ஒன்று ஊற்றுனீங்கனாவே தண்ணி போதும், எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற தேவையில்லை. தண்ணியில் தான் நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறீங்க, வேறு எதுலேயுமே கிடையாது. மசாலா போடுறதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தான். அந்த தண்ணி அளவு மட்டும் யார்கிட்டயாவது பக்கத்தால் உள்ளவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த இந்த அரிசி வாங்குறோமே இவ்வளோ தண்ணி ஊற்றலாமா, அது மட்டும்தான். மீதி அளவு என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாலு வெங்காயம் போதும், ஒரு இருபத்தஞ்சி கிராம் இல்லை ஒரு முப்பது கிராம் இஞ்சி பூண்டு அரவை இருந்தாவே போதும், ரெண்டு தக்காளி, ஒரு நூறு எம்எல் தயிர் இருந்தாவே போதும், அவ்வளோதான். புதினா கொத்தமல்லி கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாவே போதும். புதினா கொத்தமல்லி கண்டிப்பாக பிரியாணிக்கு போடணும். ஒரு ஒரு கிலோ அரிசி அளவு அப்படின்னா ஒரு கிலோ சிக்கன் ஒன்றுக்கு ஒன்று போட்டிங்கன்னா பிரியாணிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது ஒரு கிலோ அரிசி போட்டிங்கன்னா ஒரு கிலோ சிக்கன், இல்லைன்னா ஒரு கிலோ வந்து மட்டன், அந்த மாதிரி நீங்கள் இப்போ போட்டு பார்த்துக்குங்க. அந்த இதுதான் அளவு. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டதுக்கப்புறம் சிக்கன் பிரியாணினால கொஞ்சமாக ஜீரகம் போட்டுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சமாக சும்மா லைட்டாக காமிச்சாவே போதும். அதுக்கப்புறமா வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கணும், இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா தக்காளி தக்காளி நல்லா கரைஞ்சிடணும், மெயின் அதுதான். கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் அந்த எண்ணெயில் வதக்கிடுங்க, பச்சை வேகம் போயிடும். அதுக்கப்புறமா தயிர் தயிர் அந்த எண்ணெயில் பார்த்திங்கன்னா தயிர்லாம் அந்த முட்டை முட்டையாக இருக்கும்ல, அதாவது சரியாக கரையாமல் அப்படி இருக்கக்கூடாது, நல்லா அந்த எண்ணெய் கூட நல்லா மிக்ஸ் ஆகிடணும். அதுக்கப்புறமா சிக்கனு, புதினா, கொத்தமல்லி, கொஞ்சமாக கரம் மசாலா பவுட்ரு, முக்கியமாக அதுதான். கரம் மசாலா பவுட்ரு இல்லாதவங்க அப்படின்னு இருக்கிறவங்க பட்சத்தில் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, அந்த மாதிரி ஒன்று ஒன்று போட்டுக்கிட்டாவே போதும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி அளவு அது எப்படின்னு நீங்கள் பார்த்துங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடுங்க. சிக்கன் வேகிறதுக்கு ஒரு எட்டு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் இருந்தாவே போதும். அதுக்கப்புறமா ரைஸ் போடுறீங்களா, ரைஸ் வேகிறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். அதனால் அந்த சிக்கனும் வெந்துடும், ரைஸும் வெந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் அதாவது திக்கானதுக்கப்புறமா மூடிடுங்க, இல்லைன்னா வெயிட்டு மேலே வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு நல்ல பாத்திரம் வெயிட்டான வச்சிங்கன்னா அந்த ஆவி வெளியில் போகாது. அந்த ஆவி உள்ளே இருக்க உள்ளே இருக்கும் போதே அது நல்லா குக்காகி நல்லா மலர்ந்து இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Okay sir, thank you so much for calling. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம்.
ஹலோ ஹலோ, லைனில் தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். இது Azhaikalam Samaikalam. ஹலோ, ஓகே ஷெஃப், தொடர்ந்து பேசலாம். ஷெஃப், இந்த கீரைகள் பற்றி பேசிட்டு இருக்கோம். இதை தாண்டி கீரைகளில் செய்யக்கூடிய விஷயம் செய்யக்கூடாத விஷயம் சொல்லிட்டு இருக்கோம்ல. Because கீரை வந்துட்டு நிறைய பேர் ரொம்ப சாஃப்டான விஷயம்னு சொல்லிட்டு ரொம்ப அழுத்தியெல்லாம் கழுவ மாட்டாங்க. ஆனால் கீரைகளை நிறைய பெஸ்ட்ஸ் இருக்கும்னு சொல்லலாம், நிறைய பூச்சி மருந்தும் போட்டிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை எப்படி க்ளீன் பண்ணும் ப்ராப்பராக?
ஒரு நல்ல இதாக கரெக்டான இதுவாக கேட்டிருக்கீங்க. கீரைகளை வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது கையாலே மேக்ஸிமம் கத்தியை வச்சியோ இல்லை அருவாமனையோ அந்த மாதிரி இல்லாமல் கையாலே க்ளீன் பண்ணி போட்டுட்டு சுத்தம் பண்ணி போட்டுட்டு நீங்கள் சமைச்சிங்கன்னா அது ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இன்னொரு வந்து டேஸ்ட்டு வந்து அதாவது ஒரு அட்ராக்டிவ் கலரு எப்பயுமே வரவே மாட்டேங்குது சார் எனக்கு அப்படின்னா, கீரை செய்கிறீங்களே மூடியை திறந்து வச்சு செய்யுங்க, மூடிட்டு செய்ய வேணாம். கீரை வேகிறதுக்கு பத்து நிமிஷம் தான் ஆகும். சில கீரைகள் மட்டும்தான் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகும். ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கீரை வந்து பச்சையாக இல்லைன்னு சொல்கிறேன்னே, அது நீங்கள் திறந்தும் வச்சிருக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு வந்து சர்க்கரை இருக்குல்ல, அதாவது சுகர்னு சொல்லுவோம்ல, வெள்ளை சர்க்கரை, அது சொல்கிறேன். சும்மா லைட்டாக மேலே அப்படியே தூவுனாவே போதும். தூவிட்டு நீங்கள் ரொம்ப ஜாஸ்தி போடக்கூடாது, ஸ்வீட் ஆகிடும். லைட்டாக போடுங்க, க்ரீன் கலரில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஷெஃப், தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
ஆ சொல்லுங்கள் மேடம்.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
அதான் என் பேர் தேவராஜுங்க, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேனுங்க.
ஓகே தேவராஜ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க மேடம்.
ஓகே தேவராஜ், இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
நல்லா நீங்கள் நல்லா இந்த கே நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேனுங்க.
ஓகே
கேரட் வந்து அது கண்ணாடி மாதிரி இருக்குது.
ஓகே,
நம்ம செஞ்சோம்னா அது மாதிரி வர்றது இல்லைங்க.
என்ன ரெசிபி கேட்குறீங்க?
கேரட் அல்வா
கேரட் அல்வா.
கேரட் அல்வா.
அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக கிளாஸியாக இருந்துச்சு, அது மாதிரி வேணும்.
சொல்லிடுவோம் கண்டிப்பாக.
ஆமாங்க, அப்படி ரொம்ப சாப்பிட்டு அந்த பக்கம் முகம் பார்க்க தெரியுற மாதிரி பண்ணி வச்சுருக்குறாங்க.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க சார்? நீங்கள் நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன். உங்களுக்கு வந்து கேரட் அல்வா நல்லா கிளாஸியாக இருந்தது, அப்படியே கண் அடிச்சுது கேரட் அல்வா.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க சார். ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரி ஓகே, நான் அதே மாதிரியே சொல்லிடுறேன்.
சரிங்க சார், சரிங்க
சரி கவனிங்க, நான் சொல்கிறேன்.
சரிங்க சரிங்க.
சரி ஓகே. கேரட் அல்வா பார்த்தீங்கன்னா கிளார் அடிக்குதுன்னா நீங்கள் ஃபுட்டு பண்ணுறீங்களே, கொஞ்சம் எண்ணெயை ஃபுட்டெல்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்க, கொஞ்சம் எண்ணெயை மேலே விட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே பாருங்களேன், கிளார் அடிக்கும். எந்த ஃபுட்டாக இருந்தாலும் க கிளார் அடிக்கும், அப்படியே அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். ஃபோட்டோ நீங்கள் உங்கள் ஃபோனில் கூட ஃபோட்டோ எடுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன் கிளார் அடிக்குதுன்னா அதில் நெய்யை லாஸ்ட்டாக ஆட் பண்ணியிருப்பாங்க. நெய்யை இப்போ கேரட் அல்வா பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நெய்யை போ போ ஆட் அதாவது சேர்த்துட்டு இன்னொரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணாங்க அப்படின்னா நல்ல கிளாஸியாக இருக்கும். கேரட் அல்வா ரொம்ப சிம்பிள் தான். ஒரு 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 லிட்டர் பால் வாங்கிக்கிங்கன்னா ஒரு கால் கிலோ வந்து கேரட் பாலை கொ- கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா கேரட்டை திருவிட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு திருவிட்டு சின்ன சின்னதாக, எவ்வளோ சின்ன சின்னதாக அது அந்த தேங்காய் இதுலையோ இல்லை வேறு எதுலையோ அந்த கிரேட்டர் மிஷின் சொல்லுவாங்க, அதில் திருவிட்டிங்கன்னா நல்லா நைஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பாலில் சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காண்டி தான் சொல்கிறேன், அரைச்செல்லாம் போடவே கூடாது, திருவி தான் போடணும். அதில் போடுங்க, நல்லா கொதிக்க விடுங்க, கேரட்டு அதிலே வெந்துடும்.
அளவு என்ன, இப்போ கால் கிலோ கேரட் வாங்கிருக்கீங்களா, கால் கிலோ சுகர். வெந்ததுக்கப்புறமா சுகர் ஆட் பண்ணுங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட கிடைச்சிதுன்னா கோவா ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இல்லை தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும் இந்த கேரட் அல்வா பண்ணுறதுக்கு. ரெடி ஆகிடும், திக்காக ஆகிடும், அல்வா ஸ்டேஜுக்கு வந்துடும். அதுக்கப்புறமா இந்த சைடில் நெய் போடுங்க. உங்களுக்கு வீட்டில் வந்து நம்ம ஸ்வீட்டுக்கு தேவையான அந்த பருப்பு வகைகள்லாம் வச்சுருப்பீங்களா, முந்திரி பருப்பு, திராட்சை, சாரப்பருப்பு, பாதாம் பருப்பு, என்ன பருப்பு இருக்கோ கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துங்க. என் நெய் வந்து அதிகமாக சேர்த்துங்க. தாளிச்சிட்டு திரும்பவும் இதில் போடுங்க. திரும்பவும் இந்த அல்வா நம்ம பற்ற வச்சுட்டு திரும்பவும் ஒரு வாட்டி கிண்டுனீங்க அப்படின்னா கிளாஸியான கேரட் அல்வா உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே சார், நன்றி கால் பண்ணதுக்கு. ஷெஃப், நிறைய பேர் நிறைய டவுட்ஸ்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் எங்களுக்கு சொல்கிறோம்னு நினைக்கிறேன் டிப் ஆஃப் the டே என்ன?
இன்றைக்கி வந்து டிப் ஆஃப் the டே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கீரைகளை பற்றி சொல்லிகிட்டு இருக்கோம். அதில் கீரைகளில் எனக்கு வந்து கீரை எப்படி இருந்தாலும் நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு கீரையை பிடிக்க மாட்டேங்குது சார் அப்படின்னு அப்படிங்கிற நிறைய பேருக்கு இருக்கும். கீரை வந்து ரெண்டு ரெண்டு கீரையை சேர்த்து செய்யுங்க. இப்போ முளைக்கீரை மணத்த தக்காளி கீரை, முளைக்கீரை சிறுகீரை, முளைக்கீரை அரைக்கீரை, முளைக்கீரை பசலிக்கீரை, அந்த மாரி நீங்கள் என்ன பொரியல் பண்ணும்போதும் ரெண்டு கீரையை சேர்த்து செஞ்சு பாருங்களேன். இது என்ன கீரை, எப்படி நீ செஞ்ச அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுத்து டேஸ்ட் பண்ண கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக கேட்பாங்க. இல்லை வீட்டிலேயே உங்கள் ஹஸ்பண்டோ இல்லை அக்காவோ தம்பியோ இல்லை யாரு கொடுத்து நீங்கள் அவங்க சாப்பிடும்போது இது என்ன புதுசாக இருக்குது, எப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு கேட்பாங்க. இதுதான் சிம்பிளான விஷயம் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே ஷெஃப், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்பும் கொடுத்துருக்கீங்க. Thank you so much for joining us.
Thank you.
Thank you chef. நீங்களும் வீட்டில் இருந்தபடி பல இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதே போல் மண்டேவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is Kiruthika telling bye from you all.